Hi friends, chicken sixty ஃபைவ்னால எல்லாருக்கும் பிடிக்கும். வாங்க சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். வீட்டிலே செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க, கடையில் வாங்கி சாப்பிடாதீங்க. சிக்கனில் தயிர் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு விழுது போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு, மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள், தனியாத்தூள் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். கார்ன்ஃப்ளவர் கார்ன்ஃப்ளவர் மாவில் சேர்த்துக்கணும். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் குழந்தைகளுக்கு நல்லா ரொம்ப பிடிக்கும். அதில் சாம்பார் ஏதாவது வச்சுட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கடாயில் எண்ணெய் எடுத்துக்கலாம். பரட்டி வச்சுருக்க சிக்கன் பீசஸை அதில் போட்டுக்கலாம். கீரை எல்லா ஃபுட்டு கூட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்லாம், உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அருமையாக இருக்குது. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்துடுச்சு. சுவையான ஆரோக்கியமான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்னும் நிறைய சுவையான வீடியோக்கள் பார்க்கலாம். Bye friends.